அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்ட பாய் வீட்டு நெய் சோறு அண்ட் சிக்கன் குழம்பு அந்த ரெசிபியோடு சேர்த்துட்டு லாஸ்ட் டைம் வந்து சிட்டி மார்க்கெட் போயிட்டு வரும்போது கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ரெஃப்யூஸ்க்கு போடுறதுக்கும் சரி, இதுக்கு போடுறதுக்கும் சரி, அதையும் தான் இந்த vlog-ஓட எண்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Vlog-ஐ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை எப்பயுமே நம்ம வீட்டில் நான்வெஜ் வந்து கம்பல்சரி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுவும் மெயின் சிக்கன் குழம்பும் கீ ரைஸும் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சுருவேன். சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சத்தூளை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கும் போது அதில் இருக்க கிருமியெல்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே அரிசியுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து புல்லட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் நாங்கள் வந்து பிரியாணி, குஸ்கா, கீ ரைஸ் அதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுறது. நான் பார்த்திங்கன்னா இந்த உலக்கில் வந்து ஒரு அரைப்படி, இது அரைப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதில் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிறேன். இந்த அரிசியில் வந்து சீக்கிரம் வந்து பூச்சி வந்துடும். அதனால் அப்பப்போ மட்டும் நாங்கள் வந்து வாங்கிக்கிறது, பெருசாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்லை. இப்போ வந்து கீ ரைஸ்க்கு தேவையான வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் ஷேப்பில் வந்து சீவி வச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மொத்தமாக சீவினோம்னா வேகிறது வந்து சிரமமாக இருக்கும். இப்போ பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஹீட்டாக பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு நெய், எண்ணெய் வந்து சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் நல்லா வெடித்த உடனே நம்ம சீவி வச்சுருக்க வெங்காயத்தையுமே வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே போதும். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2-3 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியுமே நல்லா வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து வெந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட 4-5 முந்திரி பருப்பு, 1:1ங்கிற அளவில் தண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். அதனால் 1:1ங்கிற அளவில் தண்ணி வச்சுட்டு 1/4 கப் தேங்காய் பால் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை எடுத்து போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு மூடி விட்டுடலாம். ரொம்ப வந்து நம்ம வந்து சாப்பாட்டை வந்து கிண்டக்கூடாது, ஏன்னா வந்து உடஞ்சிரும். சாப்பாடை தூக்கி அந்த அடுப்பில் மாற்றி விட்டுட்டு இந்த அடுப்பில் வந்து சிக்கன் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஸ்லைஸாக கட் பண்ண 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பெரிய தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, 2-3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த பக்கம் சாப்பாடுமே வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி மேலே லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு வெயிட்டு வச்சு தம் போட்டுடலாம். இந்த பக்கம் தக்காளியுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. மல்லித்தூள் நிறையா சேர்த்துற வேணாம், ஸ்மெல் வந்துடும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சிக்கனை வந்து வேக விட்டுடலாம்.
இந்த மாதிரி நல்லா வெந்து வரும்போது ஒரு 4 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தூவி ஒரு 5 நிமிஷத்துக்கு திரும்பி கொதிக்க விட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா வீடே வந்து கம கமன்னு வாசனையாக இருந்துச்சு. நெய் சோத்துக்கும் சிக்கன் குழம்புக்கும் எனக்கே வந்து பண்ணும்போதே டெம்ட் ஆயிருச்சு. சைடில் வந்து 65க்குமே மசாலா வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே சாப்பாடு டைம் கரெக்டாக வந்து வந்துருச்சு. டக்குன்னு அப்புறம் சிக்கனை பொரிச்சிட்டு மதிய லஞ்சை வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு கீ ரைஸும் செம்மையாக இருக்கும். கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். இந்த சாப்பாடு எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஃபேவரட்டு அப்படின்னு தான் சொல்லணும். 3 நேரம் கொடுத்தாலுமே வச்சு வச்சு சாப்பிடுவாங்க. பிரியாணி விரும்பி சாப்பிட்றத விட கீ ரைஸையும் சிக்கன் குழம்பையும் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மறுநாள் பக்ரீத் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, அதை வந்து உரித்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் பூண்டு மட்டும்தான் இருந்துச்சு, இஞ்சி இல்லை, எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்கனால பூண்டை மட்டும் உரித்து எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக சிட்டி மார்க்கெட் போயிட்டு வரும்போது நான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். வருஷத்துக்கு ஒருக்கா வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சிருது, சும்மா சும்மாலாம் அங்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஈதுக்குமே வந்து அதே போல் வந்து ஒரு ஒரு ட்ரெஸ் ஆளுக்கு எடுத்துகிட்டு மீதியெல்லாம் ரெஃப்யூஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எனக்கும் பொண்ணுக்கும் ஒரே சைஸு அப்படிங்கிறனால நாங்கள் 2 பேரும் வந்து கலந்தே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டுக்குவோம். ஆனால் இந்த மெகந்தி க்ரீனு அப்புறம் இந்த வைலட் எல்லாமே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்காக தான் வந்து வாங்கியிருந்தது. கொஞ்ச நாளாகவே கிராண்டாக எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து எடுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கிராண்டாக எடுக்கிற ட்ரெஸ் எல்லாம் ஒரு டைம் 2 டைம் தான் போடுறாங்க, அதுக்கப்புறம் அது பத்தாமல் போயிடுது. அதனால் இப்போ எல்லாம் வந்து சிம்பிளாக தான் வந்து எடுத்துருது. இந்த பிங்க் அண்ட் ப்ளூமே வந்து அவளுக்கு தான் வந்து எடுத்திருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் காட்டனில் 3 பீஸ் குர்த்தி செட்டு தான் வந்து எடுத்திருந்தேன். இந்த க்ரீனும் அப்புறம் இந்த எல்லோ அது மட்டும்தான் 2 தான் எனக்கு வந்து எடுத்திருந்தேன். அது கூடவே இந்த டாப்ஸு வித்து பெலாசோ பேண்ட்டுமே வந்து எடுத்திருந்தேன். எல்லாத்தையுமே வந்து நாளைக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சுட்டேன். பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஜீன்ஸ் ஷர்ட் தான் வந்து இறங்கியாச்சு. 2 பேருக்கும் மேட்சாக வந்து கிடச்சிருந்துச்சி. ஆனால் போட்டு பார்த்தப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாளைக்கு வந்து என்னென்ன ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து இப்போவே வெளியே வச்சுட்டு, ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு அதக்கானா இதக்கானான்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நிற்பாங்க. நம்ம இந்த vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.